டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. எம் தமிழ் உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் தேவாலயங்களில் அகதி கோரிக்கை முன்வைப்பவர்கள் தொகை தற்பொழுது குறைவடைந்து வருவதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது.
ஜெர்மன் நாட்டில் தேவாலயங்களில் அகதி விண்ணப்பம் மேற்கொள்கின்ற தொகையானது 2025ஆம் ஆண்டு குறைவடைந்துள்ளதாக புள்ளிவிவரம் ஒன்றில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது 2025ஆம் ஆண்டு மொத்தமாக 2139 பேர் இவ்வாறு தேவாலயத்தில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறாக இந்த அகதிகளுடைய விண்ணப்பங்கள் குறைவடைந்ததற்கு ஜெர்மன் அரசாங்கமானது அண்மை காலங்களாக எல்லை காவல் சோதனைகளை தீவிரப்படுத்தியதன் காரணமாக பல அகதிகள் ஜெர்மன் நாட்டுக்கு வர இருந்த நிலையில் அவர்கள் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. 2024ஆம் ஆண்டு இவ்வாறு தேவாலயங்களில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டவருடைய தொகையானது 2966 இருந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது அண்மை காலங்களாக இந்த தொகையானது அதிகரித்திருந்த நிலையில் இவ்வருடம் இந்த தொகையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு தேவாலயத்தில் அகதி விண்ணப்பம் மேற்கொள்கின்ற ஒரு நபர் பற்றிய விவரத்தை தேவாலயத்தினுடைய நிர்வாகமானது புண்டசம் என்று சொல்லப்படுகின்ற அகதிகளுக்கான சமஷ்டி அலுவலகத்துக்கு ஒரு மாதத்துக்குள் அறிவிக்க வேண்டும் என்றும் சட்டம் ஒன்று தெரிவிப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது.
நோட்ரைன் வெஸ்ட்பாலின் மாநிலத்தில் பெண் ஒருவர் தாக்குதல் மேற்கொண்டுள்ளார்.
இன்றைய தினம் Germany நோர்ட்ரைன்-வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள கொரோனா என்ற பிரதேசத்தில் 56 வயதுடைய ஒரு பெண்ணானவர் 27 வயதுடைய ஒரு நபர் மீது கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது 56 வயதுடைய இந்த துருக்கி மற்றும் ஜெர்மன் நாட்டு பிரஜா உரிமை பெற்ற இந்த பெண்ணும் மற்றும் அவரது மகள் மற்றும் 27 வயதுடைய அந்த மகளினுடைய காதலரும் ஒன்றாக வாகனம் ஒன்றில் பிரயாணம் செய்ததாகவும், பின்னர் 56 வயதுடைய இந்த பெண்ணுக்கும் 27 வயதுடைய இந்த ஆண் நபருக்கும் இடையில் வாக்குவாதம் ஒன்று வாகனத்தில் ஏற்பட்டதாகவும், பின்னர் இவர்கள் வாகனத்தை விட்டு இறங்கியதாகவும், இதன் பின்னர் இந்த 56 வயதுடைய பெண்ணானவர் இந்த 27 வயதுடைய நபர் மீது கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இவ்வாறு கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட இந்த 56 வயதுடைய பெண்ணானவர் இந்த இடத்தை விட்டு தலைமறைவாகியதாகவும், பின்னர் ஜெர்மனுடைய பாதுகாப்பு படையினர் உலங்கு வானூர்தி கொண்டு இந்த பெண்ணை தேடியதாகவும், பின்னர் இந்த 56 வயதுடைய பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட இந்த பெண்ணானவர் தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
Germany யில் ஆண்டுதோறும் நடைபெறும் வணக்கம் ஐரோப்பா 2026 உங்கள் அபிமான பாடகர்கள்,
என் காற்றில் சுவாசமில்லை. அன்பே உந்தன் அன்பில் ஆடிப் போகின்றேன். தந்தனத்தோம் போடும் அலையோட சிந்த படிக்கும்.
இசை கலைஞர்கள்.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே.
ஜனவரி 1ஆம் தேதி Germany ஒபர்ஹவுசனில் வணக்கம் ஐரோப்பா வருகை தர யாவரும் இப்பொழுதே தயாராகுங்கள். Germany நாட்டில் வாகன ஓட்டுநர் அனுமதி பத்திரம் தொடர்பில் புதிய விதிமுறைகள் நடைமுறைக்கு கொண்டுவரப்படுகின்றன.
ஜெர்மன் அரசாங்கமானது வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுகின்ற நடைமுறையில் சில திருத்தங்களை 1/1/2026 நடைமுறைக்கு கொண்டு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஜெர்மன் நாட்டில் வருடாந்தம் ஒன்றுக்கு 15 லட்சம் பேர் புதிதாக வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதாகவும், இதே வேளையில் அண்மை காலங்களாக புதிதாக வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்கு கூடுதலான பணத்தை செலவிட வேண்டிய சூழ்நிலை உள்ளதாகவும், இதன் காரணத்தினால் அரசாங்கமானது இந்த பணத்தொகையை குறைப்பதற்கு பல புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது சாதாரணமாக ஒரு நபரானவர் புதிதாக வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கு 3500 4500 யூரோக்கள் வரை செலவிட வேண்டி உள்ளதாகவும், இதன் காரணத்தினால் இவ்வகையான பணத்தொகையை குறைப்பதற்கான அரசாங்கம் புதிய திட்டத்தை வகுத்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இதுவரை காலங்களும் வாகனசாரதி அனுமதி பத்திரத்துக்கான எழுத்து பரீட்சையில் 1169 கேள்விகள் இருந்ததாகவும், இதே வேளையில் எதிர்வரும் காலங்களில் இந்த கேள்விகளுடைய தொகையானது 30% குறைக்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. 2024ஆம் ஆண்டு வாகனசாரதி அனுமதி பத்திரத்துக்கான எழுத்து மூலமான பரீட்சையில் தேர்வர்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவடைந்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது 41% இவ்வகையான எழுத்து பரீட்சையில் தோல்வி கண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அரசாங்கத்தின் புதிய திட்டத்தின் அடிப்படையில் வாகனசாரதி அனுமதி பத்திரத்துக்கான ஓடுவதற்குரிய நேரங்கள் குறைக்கப்படும் என்றும், இதே வேளையில் வாகனசாரதி அனுமதி பத்திரத்தை உடைய எழுத்து மூலமான கற்கை நெறிகளை மேற்கொள்கின்ற ஃபாஷுலன்னு சொல்லப்படுகின்ற பாடசாலையில் சிமுலட்டுவன் சொல்லப்படுகின்ற கணனி மூலமான வாகனத்தை ஓட்டுகின்ற சில நடைமுறைகளை கையாளலாம் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இவ்வகையான நடைமுறைகளினால் ஏற்கனவே பல வாகனசாரதி அனுமதி பத்திரத்தைக்குரிய கற்கனர்களை அளிக்கின்ற பாஷூல என்று சொல்லப்படுகின்ற பாடசாலைகள் தொடர்ந்து இயங்க முடியாத சூழ்நிலை உள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது.
ஹம்பர்கில் வசிப்பவர்களுக்கு டொச்லண்ட் டிக்கெட் 49 யூரோவுக்கு வழங்கப்பட இருக்கிறது.
ஹம்பர்க் மாநிலமானது 1/1/2026 அந்த பிரதேசத்தில் சட்ட ரீதியாக வசிக்கின்ற 67 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு டொஷ்லான் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற பிரயாண அட்டையை மலிந்த விலையில் கொடுக்க உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இந்த மாநிலத்தினுடைய புதிய திட்டத்தின் பிரகாரம் அப்பிரதேசத்தில் உள்ளவர்களுக்கு டொஷ்லான் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற பிரயாண அட்டை 49 யூரோக்களுக்கு வழங்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் 1/1/2026 தொடக்கம் இந்த டொஷ்லான் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற பிரயாண அட்டையானது 63 யூரோக்களுக்கு சாதாரணமானவர்களுக்கு விற்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் மீது IS தீவிரவாதிகள் மற்றும் இஸ்லாமியர்கள் கடுமையான முறையில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருந்தார். அதாவது இஸ்லாமிய தீவிரவாதிகள் கிறிஸ்தவர்களை வகதகையின்றி கொலை செய்வதாகவும் இதே வேளையில் அமெரிக்காவில் தான் ஜனாதிபதியாக இருக்கும் வரை உலகளாவிய ரீதியில் கிறிஸ்தவர்களை கொலை செய்வதற்கு தான் அனுமதிக்க மாட்டேன் என்றும் கூறியிருந்தார். இதேவேளையில் நேற்றைய தினம் நைஜீரியா மற்றும் அமெரிக்காவுடைய கூட்டு படைகள் இவ்வாறு இஸ்லாமிய தீவிரவாதிகள் மீது பாரிய தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது ஆப்பிரிக்கா கொமாண்ட் என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்காவுடைய ஆப்பிரிக்காவில் தளத்தை அமைத்திருக்கின்ற இராணுவத்தினரும் மற்றும் நைஜீரிய நாட்டு இராணுவத்தினரும் கூட்டான முறையில் இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது ISக்கு எதிராக தான் பாரிய தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டதாக அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் தனது சமூக வலைத்தளமான ட்ருத் சோசியல் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இலங்கையில் EPDP கட்சியினுடைய தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான டக்ளஸ் தேவானந்த் அவர்கள் இலங்கை குற்றத்தடுப்பு புலனாய்வு போலீசாரால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இவருக்கு சொந்தமான துப்பாக்கி ஒன்றை பாதாள குழு உறுப்பினர் ஒருவருக்கு இவர் கையளித்தார் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் இவர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டதாகவும், இந்த விசாரணையின் பொழுது இவர் முன்னுக்கு பின் முரணான தகவலை வழங்கிய காரணத்தினால் இவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கையிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன்.
ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்கே என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னால் ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியாக இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போகிறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany இல் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany இல் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.